எழுபத்தி ஒன்பதாவது நாளில் இருக்கிறோம். இந்த ஸ்டார்டர் மோட்டர் வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாது. அது இல்லை, என்ன சாரம் கட்டி அனுப்பிட்டாங்களா? குளத்தை வந்து கட்டினவர். ஸோ அந்த மன்னனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள மொழியில் வேறு பேர். கல்லால் செய்யப்பட்ட ரெண்டு நீர் தடாகம். கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனால் இங்கே என்னென்ன இடங்கள் சுற்றி பார்க்கலாம்ன்றது வரைக்கும் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ சிவன் கோயில் இருக்கிறது. ஜேஆர் ஜெயவர்த்தன காலப்பகுதியில் வந்துட்டு இங்கே அதிகளவான பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது. சிங்கள மொழியிலேயே மந்திரம் ஓதி கும்பிடினும் Tamil கடவுளில். tuk tuk ரெண்டல் தான் போன வருஷம் வந்துட்டு எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணினவ. சிவன் கோயில் வந்துட்டு இப்போ பிள்ளையார் கோயிலாக மாற்றம் பெற்றிருக்குன்னு சொல்லி இந்த வேன் ட்ரிப் முடிஞ்ச கையோட அதையுமே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காலை வணக்கம் மக்களே. விடிஞ்சிட்டுது, ஆறு அரை ஆகிட்டு எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க நாங்கள் படுத்திருந்த இடம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு குறிப்பாக எங்களுடைய பயணத்தில் எழுபத்தி ஒன்பதாவது நாளில் இருக்கிறோம். இன்னும் பயணம் முடிகிறதுக்கு வெறும் நாற்பத்தி ஒரு நாட்கள் தான் இருக்குது. கடை கடைன்னு முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு வேறு பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் இந்த வேன் ட்ரிப் முடிஞ்சோடனேயுமே அதையும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வருஷத்தில் வந்துட்டு நாங்கள் வெளிமா வெளிநாட்டு பயணம் எதுவுமே செய்யலை. ஸோ அதுவும் வந்துட்டு நான் பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த வேன் ட்ரிப் முடிஞ்ச கையோட அதையுமே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கும் நாங்கள் பசவ குளம் இருக்குது தானே, அந்த பசவ குளத்துக்கு பக்கத்தில் தான் நாங்கள் படுத்த நாங்கள் நேற்று இரவுக்கு வந்துட்டு நல்ல குளியல் போட்டுனாங்க. நான், புவனேசன்னா, ஜெரின். முதல்ல நானும் புவனேசனாவும் போயிட்டு அந்த இடத்துல குளிச்ச நாங்கள். அதில் கட்டு மாதிரி ஒன்று வருது, படிக்கட்டு. ஸோ குளிச்சுட்டு வந்தால் பயங்கரமாக காற்று. அந்த காற்றுக்கு வந்துட்டு குளிக்க தெரியலை, எலும்பிக்க நடுங்க வலிக்கிட்டு உடம்பெல்லாம். ஸோ ஒரு கொஞ்ச நேரத்துலேயே குளிர்ந்து நடுங்க எல்லாம் வலிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு நாங்கள் இரவு சாப்பாடு சமைக்க இல்லை. ஸோ சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு படுத்த நாங்கள். ஸோ படுத்துட்டு இன்றைக்கு உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கேன். பகலில் குளிக்கிறத விட இரவு குளியல் சூப்பராக இருந்துச்சு. அந்த குளியலை வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். இந்தியாவில் திருப்ப இந்த குளத்தை நம்பி எனக்கு பேர் வந்துட்டு உடுப்பு துவைப்பினம், குளிப்பினம், ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது. ஸோ அதே மாதிரி இன்றைக்குமே இதில் ஒரு ஆள் வந்துட்டு மீன் பிடிக்க வாரார். இந்த குளத்தில் வந்துட்டு முதலை இல்லை. ஸோ அதால் நம்பி குளிக்கலாம். சில இடங்களில் முதலை இருக்கும், எப்போ வரும் எப்போ வராதுன்றெல்லாம் தெரியாது. ஸோ அந்த பயம் ஒன்று இருக்கும். ஸோ இங்கே முதலை இல்லை. சரி, இப்போ மற்றாக்கள் எல்லாருமே எழும்பின உடனே திரும்ப போயிட்டு இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். புவனேசனாவும் நேற்று இதில் தான் போட்டு படுத்தவர். பிறகு சரியான குளிர் அடிக்கும் இரவு. இப்போயே குளிராக காற்று அடிக்குது. ஸோ அதுக்கு பிறகு விடிய காலம் ஒரு அஞ்சரை கிளம்பி வேனுக்குள்ள ஏறி படுப்பார். வேனை க்ளோஸ் பண்ணிவிட்டு.
மற்றது குறிப்பாக வந்துட்டு கணக்க பேர் எடுத்து தம்பி எப்போ எந்த இடத்துல வருவீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. வர்றோம், இப்போ எந்த இடத்துல வாரம்ன்றதை முடிவு சொல்ல எல்லாமே இருக்குது. இப்போ தனியாக நாங்கள் பயணம் செய்கிறோம்னு சொன்னால் நான் இந்த இடத்துக்கு வருவேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ எல்லாருமா சேர்ந்து பயணம் செய்கிறோம். வாகனத்துலேயும் விட கிடைக்க ரிப்பேர்ஸ் வரும். அதால் வந்துட்டு எந்த பகுதியில் எப்போ வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதால் அதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். மற்றது கணக்கு இடங்கள் காட்டுறதுக்கு இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு கணக்கு இடங்கள் காட்டணுன்றதான் எனக்கும் ஆசை. ஸோ எல்லாரோடையும் சேர்ந்து போகிறதால நாங்களுமே அந்தந்த விஷயங்களையும் பார்த்தா தான் இந்த பயணம் வந்துட்டு சிறப்பாக அமையும். ஸோ கொஞ்ச நேரம் போயிட்டு இளைப்பாறுவோம், சும்மா படுத்திருப்போம். நெப் பண்ணிட்டு வந்துட்டு எல்லாரும் எலும்ப வட்டிக்கு என்ன பிளான்ன்றதை கேட்டுட்டு அப்படியே தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த குளத்தில் பாருங்க, ஒரு பறவை ஒன்று இருக்குது, எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு கணக்க பேர் வந்துட்டு குளிச்சுட்டு வடிவாக ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு எல்லாமே போயிடும். எக்கச்சக்கமான ஆட்கள் இதில் வந்துட்டு வேனை பார்க் பண்ணிவிட்டு குளித்து இதாண்டிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதில் ஒரு வண்டில் கடை இருக்குது. அந்த அண்ணா வந்துட்டு சும்மா ஷோர்ட் டீஸ் பிளேன்டி அதெல்லாம் விற்பார். ஸோ அவருமே வந்துட்டு இன்றைக்கி வேனை வந்துட்டு பார்க்குறார், எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி. சரியா இன்றைக்கி நேற்று இரவும் வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல தான் தங்கினாங்கள். இன்றைக்கு அதாவது முந்த நாள் இரவு, நேற்று இரவு, இன்றைக்கும் வந்துட்டு இங்கே தான் தங்க போகிறோமாம். இங்கே இன்றைக்குமே வந்துட்டு அனுராதபுரத்தில் நாங்கள் தங்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறோம். சரி, இன்றைக்கு அனுராதபுரத்தில் இருக்கிற மற்ற மற்ற இடங்களை பார்ப்போம். நேரம் சரியாக கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆகுது. ஒன்பது மணிக்கு நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு ஆரம்பிக்கிறோம். இப்போ இன்றைக்கி எழுபத்தி ஒன்பதாவது நாள் நாங்கள் பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த இடங்களை பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் பேர் வந்துட்டு கணக்க விஷயங்கள் வந்துட்டு சொல்லியிருந்தேன். நீங்கள் இந்த ஜேஆர் ஜெயவர்த்தன காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அநேகமான Tamil மக்கள் இருந்தவை. அவை வந்துட்டு பிறகு இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களுக்கு போனவேன்னு சொல்லி நேற்று வந்துட்டு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்தவ. ஸோ கடைசியாக இரவுக்கு வந்துட்டு ஒரு அண்ணாவும் ஒரு அக்காவும் வந்திருந்தவ, ஃபேமிலியாக வந்திருந்தவ. ஸோ அவை வந்து சொன்ன விஷயம், அவை வந்துட்டு இங்கே இருந்து இடம்பெயர்ந்து மாங்குளம் வரைக்கும் போனவ. அதுக்கு பிறகு திருப்ப இங்கே வந்துட்டு தொண்ணூறுகளில் தொண்ணூற்றஞ்சு இடம்பெயரோட திருப்ப இங்கே வந்த மாதிரி சொன்னவ. ஸோ இங்கேயும் வந்துட்டு இந்த யுத்தம் மற்றது இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளால் ரெண்டு பக்கமுமே வந்துட்டு பிரச்சனைகள் இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு சுமூகமாக இருக்குன்ற மாதிரி அவ சொன்னவ.
அடிச்சு ஒரு ஆசையை பற்றியா அம்பானி ஆசை.
நாங்கள் இன்றைக்கு காலம சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அம்மாச்சிக்கு வந்திருக்கிறோம். ஸோ எல்லா இடங்கள்லையும் இந்த அம்மாச்சி இருக்குன்னு தானே, ஸோ அதே மாதிரி அனுராதபுரத்துலேயும் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு சிங்கள முறைப்படி தான் சாப்பாடுகள் அதிகமாக இருக்கும். புட்டு முடியப்பவும் கூட இருக்குது. இங்கே பாட்சோறு இருக்குது பாருங்க.
புட்டி வச்சிருக்கா பேக்கர்ல அந்த புட்டு.
புட்டுக்கடை தான் அது
தோசை சொல்லியிருக்கிறோம். ரெண்டு தோசை, மசாலா தோசையும் நார்மல் தோசையும் இப்போ தான் சுட்டு தருவினோம். மற்றது இங்கே வந்துட்டு த நார்மலான சாப்பாடு எல்லாமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வடையை வெட்டிட்டு நடுவுக்கு எல்லாம் அந்த எள்ளெல்லாம் தூவி இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும். அங்கால வந்து பார்த்திங்கன்னா இடியப்பம், புட்டு, இங்கே வடை, ஸோ எல்லா சாப்பாடுமே இருக்குது.
ඒක ගාන තියාගන්න.
இடத்துக்கிட்ட மரம் இதில் பார்த்தீங்கன்னா பாட் சோறு இருக்குது.
මම තියෙන මොනවද ගත්තේ කියලා. මේ මේක ඔක්කොම එකයි. හත්වෙනි සියාරිය.
இப்படியவே சோறு கூட எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் என்ன எடுத்து நீங்கள் கடலையா?
කඩල.
ஹெல்த்தியான சாப்பாடு கடலை. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் நேற்று தங்கி இருந்த நாங்கள் தானே அந்த குளக்கட்டோடையே இப்படியே பின்னரம் போல இதால் இப்படி நடந்து வந்த நாங்கள் வெரைக்கில் இந்த இடத்துல கோயில் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சிவன் கோயில், அதாவது பழங்காலத்து சிவன் கோயில் இருக்குது. ஸோ அதை பார்ப்போம்னு சொல்லி நாங்கள் நேற்று கணவர்கிட்ட விசாரிச்ச நாங்கள் விசாரிச்சுட்டு கடைசியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கி இருந்த இடத்துக்கு சரியான பக்கத்தில் நடந்தே வரலாம். பசவ குளம் இருக்குது தானே, நாங்கள் நேற்று அந்த பக்கத்தில் தங்கி இருந்தோம் நாங்கள். ஸோ அந்த குளம் வந்துட்டு இந்த குளம் தான். குளத்துக்கு அந்த பக்கத்தில் நாங்கள் தங்கி இருந்தோம் நாங்கள். ஸோ அந்த குளத்தோட தான் இந்த கோயில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் முன்னுக்கு முகப்பில் யார் இருக்கிறாருன்னு பாருங்க, தெரியுதா? பிள்ளையாருடைய சிலை வந்து இதில் வழிபாடு செய்யணும். ஸோ உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிவ தேவாலயம்னு சொல்லி தொல்பொருளியல் திணைக்களத்தால் போட் போடப்பட்ட ஒரு இடம். ஸோ சிவன் கோயில் இருக்கிறதுன்ற அந்த போட் வந்து இதில் போட்டிருக்கணும். பழங்காலத்து சிவன் கோயில் என்று சொல்லினோம். ஸோ உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. யோசிச்சு பாருங்க, முந்தி Tamil மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்கணும், அதுக்கு பிறகு சோழர்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல ஆட்சி செஞ்சிருக்கணும். ஸோ அந்த இடத்துல இருக்கிற அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம், சிவன் கோயிலுக்கு. அடுத்தது நேற்று நாங்கள் அந்த இன்னொரு கோயிலுக்கு போயிருந்தோம் நாங்கள் தானே. அங்கே வந்துட்டு சொன்ன விஷயம் என்னென்னா, சிவன் கோயில் வந்துட்டு இப்போ பிள்ளையார் கோயிலாக மாற்றம் பெற்றிருக்குன்னு சொல்லி. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பிள்ளையாருடைய சிலை தான் இதில் வச்சு கும்பிடினோம் இப்போ. ஸோ சிவன் கோயிலை இப்போ பிள்ளையார் கோயிலாக மாற்றிட்டினோம்.
ගඳගඳිමින් ආ වූ බලපෑම් කෙරෙහි සමන් කුමාරි කුසනායක වාගේ ජීවිතයට පැමිණි මේ සියලු දෝෂ දුරු කර අඩවරණේ බෛරවණේ වීදරු ආරක්ෂා කර ඔවුන්ට පිහිට වෙන්න ආලෝකයක් දෙන්න සාරාසංඛ්‍යයේ කල්පලක්ෂයක් පාරමී දම් පුරනා උතුම් සමයට මාගේ ආලෝකය තුල ආලෝකම් වෙන්න සුදුභාවයෙන් සබදේවෝ බුද්ධ ශාසන ආලෝකම් තුලම් සමානම් වාහන බලපෑම් සිද්ධ සෝනයන් දේවෝ.
இதில் பார்த்தீங்கன்னா மந்திரம் எல்லாம் ஓதுறதெல்லாம் சிங்கள மொழியிலேயே மந்திரம் ஓதி கும்பிடினும், Tamil கடவுளில்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சிவன் கோயில்னு சொல்லி அரசாங்கத்தாலேயே போர்ட் போட்டிருக்கு. ஆனால் உள்ளே வந்துட்டு இந்த மூலஸ்தானத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தான் இருக்கிறார். ஸோ பிள்ளையார் தான் இப்போ வச்சு வழிபாடு செய்யணும். இதில் வந்திருக்கிற வாகனங்கள்ல இருக்கிறார்கள் அதில் வழிபாடு செய்கிற மொழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்களத்தில் தான் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை வந்துட்டு பிள்ளையாரையுமே வந்துட்டு கும்பிடுவேணும் சிங்கள மொழி பேசுகிறார்கள். இந்த இடத்துல அந்த கோயில் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்திருந்தோம் நாங்கள்.
இன்னும் தெரியுது பாருங்க.
வந்துட்டு பழங்காலத்து விகாரை ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டு இதையும் வந்துட்டு கனவேர் கேட்டிருந்த நீங்கள் இப்படியான விஷயத்தையும் காட்டுங்கன்னு சொல்லி, ஸோ அதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா tuk tuk ரெண்டல்ன்ற அந்த ஆட்டோ நிற்கிது. வெள்ளைக்காரர் வெளிநாட்டுக்காரர் எல்லாம் இதை எடுத்துகிட்டு ரெண்ட் பண்ணிட்டு இலங்கையில் இருக்கிற எல்லா இடங்களுக்குமே சுற்றி பயணம் செய்யணும். ஸோ இதே tuk tuk ரெண்டல் தான் போன வருஷம் வந்துட்டு எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணினவ. ஸோ கணக்கு இடத்துக்கு மெயில் எல்லாம் பண்ணி பிக்மி அப்படி இப்படின்னு கன வேற கேட்டிருந்தாங்க. ஸோ கடைசியாக tuk tuk ரெண்டல் ஓகேன்னு சொன்னவ. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு முப்பத்தி ஆறு நாட்கள் சுற்றினாங்க இலங்கையில். இதைத்தான் இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். எவ்வளோ பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குன்னு பாருங்க. இது வந்துட்டு ஜெதவன ராமையன்னு சொல்லினோம். ஸோ இப்போ தான் நான் இது சம்மந்தமாக ஆன்லைனில் தேடி பார்த்தேன் நான். ஸோ இது வந்துட்டு இலங்கையின் முதலாவது தலைநகரம் என்று சொல்லினேன் தானே. ஸோ அவை இந்த சிங்களம் ஆக்களின் வரலாறு படி அனுராதபுரம் தான் முதலாவது தலைநகரம்னு சொல்லினோம். ஆனால் அதுக்கு முன்னமே நான் நேற்று குறிப்பிட்ட மாதிரி இயக்கர் நாகர் எல்லாருமே இருந்திருக்கணும். ஸோ குவேனி வந்துட்டு நூல் நூற்று கொண்டிருந்தவ அந்த கதையெல்லாம் சொல்லியிருப்பேன் தானே. ஸோ ஒரு நூல் நூக்குற அளவுக்கு அந்த காலத்தில் கிறிஸ்துக்கு முற்பட்ட காலத்தில் இருக்குன்னு சொன்னால் எங்கட இயக்கர் நாகர்கள் வழிவந்தவர்கள் வந்துட்டு எவ்வளவு நாகரிகத்தோடு இருந்திருப்பினுன்றதை ஜோதிச்சு பாருங்க. சரி, அதெல்லாத்தையும் விடுவோம். ஸோ இலங்கையினுடைய முதலாவது தலைநகரம் என்ற இந்த இடத்துல வந்துட்டு மகாவிகாரை என்று சொல்லினோம் இதை. ஸோ இது வந்துட்டு கட்டியிருக்கணும். இது வந்து மகாசேனனால் கட்டப்பட்டிருக்கு. ஸோ கிறிஸ்துக்கு பின் இருநூற்றி எழுபத்தி மூணு தொடக்கம் முந்நூற்றி ஒன்று காலப்பகுதியில் தான் இதை கட்டியிருக்கணும். அவர் கட்ட வழிகிட்ட பிறகு அவற்ற மகன் முதலாம் மகாசேனன் தான் இதை கட்டி முடிச்சிருக்காருன்னு சொல்லினோம். பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளுக்கு வந்துட்டு இந்த களிமண் மண் மாதிரி எல்லாம் இதாண்டி வெளியால் செங்கற்கள் கொண்டு தான் சுற்றி மூடி கட்டியிருக்கணும் ரெண்டுமே குறிப்பிட்டிருக்கணும். இதுலேயுமே வந்து பாருங்க, இதில் ஒரு புத்தருடைய சிலை ஒன்றை இதில் வச்சிருக்கணும்.
ஸோ இது கட்டப்பட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எகிப்து இருக்கு தானே, அதாவது பிரமிட் பிரமிட்டுகள் இல்லாத காலப்பகுதியில் அலெக்சாண்ட்ரான்ற இடத்துல வந்துட்டு ஒரு கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ் இருந்திருக்காம். ஸோ அந்த லைட் ஹவுஸுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் உயரமாக இருந்தது இது மட்டும்தானா. ஸோ அந்த டைமில் வந்துட்டு உலகத்தில் ரெண்டாவது பெரிய கட்டுமானமாக இது இருந்திருக்கு. இதில் பாருங்க, கணக்கு வெளிநாட்டு பிரஜைகள் எல்லாம் வந்து இந்த இடங்களை பார்த்துட்டு போயினோம். ஸோ அவைக்கு வந்துட்டு இப்படியான விஷயங்கள் வந்துட்டு பிடிக்கும். ஸோ அதுக்காக இப்படியான இடங்களை வந்துட்டு பார்க்கணும். இந்த இடத்துல முழுமையாக வந்துட்டு எல்லாமே செங்கற்களை கொண்டு தான் இருக்குது. ஸோ இந்த செங்கற்கள் எல்லாம் எண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்கும்னு சொல்லி, எவ்வளோ பெரிய கட்டுமானம். ஸோ யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ பெரிய கட்டுமானத்துக்கு எவ்வளோ செங்கற்கள் கொண்டு வந்து கட்டியிருப்பீங்கன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக இது இருக்குது. மற்றது இந்த ஜேஆர் ஜெயவர்த்தன காலப்பகுதியில் வந்துட்டு இங்கே அதிகளவான பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது. ஸோ உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, இனக்கலவரம் நடந்தது. ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாம் அனுராதபுரத்தில் இருந்த Tamil மக்கள், அதாவது காலங்காலமாக அனுராதபுரத்திலே பிறந்து வளர்ந்த Tamil மக்கள் எல்லாருமே இடம்பெயர்ந்தெல்லாம் போனவ. ஸோ போயிட்டு வேறு இடங்கள் எல்லாம் இருந்துட்டு திருப்ப இங்கே வந்தவேன்னு சொல்லி நேற்று வந்து நிறைய பேர் சொன்னவ இங்கே உள்ள ஹிஸ்ட்ரி. ஸோ நீங்கள் வந்துட்டு அதுகளை தேடி படித்து பாருங்கள். பெரிய ஒரு கட்டமைப்பு. நாங்கள் இப்போ கால் பங்குக்கு தான் இப்படி சுற்றி வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நாகபாம்புண்ட வடிவத்தில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழா இல்லை எட்டு தலை கொண்ட ஒரு பாம்புண்ட ஒரு உருவம் வந்துட்டு இதில் பதிச்சு வச்சிருக்கணும். நாங்களும் இதை சுற்றி நடந்து அந்த பக்கத்தால் வருவோம்னு நடக்கிறோம் நடக்கிறோம், என்ன தூரமே குறையுதில்லை. இது வந்து நானூறு மீட்டர் தான் உயரம். ஸோ இப்போ வந்துட்டு உலகத்தில் இதை விட பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் கணக்க வந்துட்டு புர்ஜ் கலிஃபா வந்துட்டு இப்போ சவுதியில் வந்து புர்ஜ் கலிஃபாவுக்கு விட பெருசாக வந்துட்டு ஒன்று கட்டிடணும்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்கள் அமைப்புகள் எல்லாமே வந்துட்டு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு தசம் மூன்று பில்லியன் செங்கற்களை கொண்டு கட்டியிருக்கணுமா. யோசிச்சு பாருங்க, அவ்வளோ செங்கற்கள். தொண்ணூற்றி மூன்று தசம் மூன்று பில்லியன் செங்கற்களை கொண்டு கட்டியிருக்கணும். கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு தசம் மூன்று மில்லியன் செங்கற்களை கொண்டு கட்டியிருக்கணும்னு சொல்லி ஆன்லைனில் போட்டிருக்கணும்.
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டூர் கைடு ஒரு ஆள் வந்துட்டு ரெண்டு டூரிஸ்ட்டுக்கு வந்துட்டு இது சம்மந்தமான விஷயங்களை தெளிவுபடுத்துகிறார். ஸோ இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலுமே இப்படி டூர் கைடை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சில இடங்களில் வந்து வாலண்டியராக வந்துட்டு ஹாஸ்டலில் இருக்கிற ஆட்கள் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணுவினம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்தந்த பெரிய பெரிய டவுனுகளில் இருக்கிற ஆட்கள் வந்துட்டு இப்போ இங்கிலீஷ் உதாரணமாக பழகணும்னு சொல்லி ஆசைப்படுறாக்கள் வந்துட்டு ஸ்கூல் பிள்ளைகள், கேம்பஸ் பிள்ளைகள் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களோட கதைச்சாவை இங் ஆங்கிலத்தை பழகி கொண்ட மாதிரி இருக்கும். அவைக்கு உங்களுக்கு வந்துட்டு இடங்களை சுற்றி காட்டுன மாதிரி இருக்கும். ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாமே எல்லா நாடுகள்லையுமே இருக்குது. ஸோ அதுகளையும் நீங்கள் பிரயோசனப்படுத்திக் கொள்ளலாம். சாதாரணமாக கூகுளில் அடித்தாலே வந்து கொள்ளும் அப்படியான விஷயங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ட்ரிப் அட்வைசர் இருக்குது, மற்றது கணக்கு கணக்கு வெப்சைட்டுகள் இருக்குது. ஸோ அதுகெல்லாம் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இதில் வந்துட்டு ட்ரிப் அட்வைசரில் கூகுளில் போயிட்டு அனுராதபுரம் வருது தானே. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனால் இங்கே என்னென்ன இடங்கள் சுற்றி பார்க்கலாம்ன்றது வரைக்கும் டீட்டெயிலாக இருக்கும். உள்ளுக்கு வந்துட்டு டூர் கைட் இருப்பினும், ஸோ அவைக்கு எவ்வளோ பேமெண்ட் கொடுக்கணும், ஸோ எந்தெந்த இடங்கள் சுற்றி பார்க்கலாம் என்ற வரைக்கும் டீட்டெயிலாக இருக்கும். கீழே ரிவ்யூ ரிவ்யூ இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இசுருமுனியை நாங்கள் நேற்று போனது இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா நாடுகள்லேயும் நீங்கள் போயிட்டு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கான இடம் அதெல்லாமே ப்ரைஸோடு வருது, ரிவ்யூஸும் இருக்கும். ஸோ இதையுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ட்ரிப் அட்வைசர் கணவருக்கு இப்படியான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், தெரியாதாக்களுக்காக அதை சொல்லிக்கொள்கிறேன். அனுராதபுரத்தில் பெருசாக காட்டுறதுக்கண்டு இடங்கள் பெருசாண்டு இல்லை. ஸோ என்ஜாய் பண்ணி ஆக்டிவிட்டீஸ் பார்க்குற ஆட்களுக்கு வந்துட்டு இப்படி ஹிஸ்ட்ரி வீடியோஸ் வந்து போர் அடிக்கும் தான், இருந்தாலுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நாளைக்கு இந்த இடத்த விட்டு போயிடும். உண்மையிலே என்றைக்கு போகிறேன்னு இருந்தது, பிறகு பிளானில் மாற்றிட்டோம். ஸோ அதால் போக முடியாமல் போயிட்டு அடிக்கடி அந்த இடங்களை அப்படியே சேஞ்ச் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு லொக்கேஷனை மாற்றினா தான் அந்த ட்ரிப் வந்து கொஞ்சம் என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாருமா குரூப்பாக போகிறதால நான் மட்டும் டிசைட் பண்ண முடியாது. அங்கால மலை நாடில் உங்களுக்கு திகட்ட திகட்ட கணக்கு இடங்கள் நாங்கள் காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ இப்போ தான் முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. விகாரையை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் எல்லாம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். இந்த எல்லா இடங்கள்லையுமே இப்படி அழிவடைஞ்ச சிதைவுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நாங்கள் இப்போ வந்துட்டு அபயகிரி விஹாரைக்கு வந்திருக்கிறோம். இந்த அபயகிரி விஹாரையும் வந்துட்டு மிக பழமையான ஒரு விஹாரை. நாங்கள் இப்போ அதை பார்ப்போம் உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்தது இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த நீல கலரில் உடுப்பு போட்டுட்டு இருப்பினோம் போலீஸார். ஸோ அவை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து சுற்றி பார்க்க வர வெளிநாட்டாக்கள்கிட்ட வந்துட்டு டிக்கெட் எடுக்கலைன்னு சொன்னால் வந்துட்டு உடனே டிக்கெட் எடுங்கன்னு சொல்லி எல்லாம் பார்ப்பினோம். ஸோ அந்த மாதிரியான நடைமுறைகள் இங்கே இருக்குது. ஸோ ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கை வந்து சுற்றுலாத்துறையை மட்டுமே நம்பி இருக்குது. எழுபது வீதம் எழுபத்தஞ்சு வீதமான இலங்கைக்குரிய உள் அந்நிய செலாவணி, அதாவது டொலர்ஸ் வாரது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றுலாத்துறையால் தான். அடுத்தது தேயிலை அந்த மாதிரியான விஷயங்களால் வாரது. ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த டிக்கெட் அந்த விஷயங்களில் பார்த்துக்கொள்ள வேணும். ஆனால் எங்களுக்கு உள்நாட்டு பிரஜை இங்கே பிறந்து வளர்ந்தாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு டிக்கெட் எதுவுமே எடுக்க தேவையில்லை. நாங்கள் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றி போகலாம். இந்த சிகிரியாவில் அங்கே இங்கே எல்லாமே கொஞ்சம் விலை கூடவாக இருக்கும் வெளிநாடு சுற்றுலா பயணிகளுக்கு. எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. முந்தி அதாவது இந்த விகாரை வந்துட்டு வெளியில் கொண்டு வரத்துக்கு முன்னம் வந்துட்டு அது எப்படி இருந்தேன்னு சொல்லி இதில் போட்டிருக்கு பாருங்க. இது வந்து யாரால் கட்டப்பட்டது என்ற டீட்டெயிலேருந்து எல்லாமே இதில் போட்டு வச்சிருக்கணும். கிறிஸ்துக்கு முன் எண்பத்தி ஒன்பது தொடக்கம் எழுபத்தேழில் வலகம்பா மன்னனால் கட்டப்பட்டிருக்கு. இது பார்க்குறதுக்கு கணக்க வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுமே வருவினம். நாங்களுமே இதில் பாட்டா வச்சுட்டு போவோம். இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு இந்த ட்வின்ஸ் பொண்ணுன்னு சொல்லி இரட்டை தடாகம்னு சொல்லுவினம். ஸோ அதுவுமே இருக்குது. கல்லால் செய்யப்பட்ட ரெண்டு நீர் தடாகம். ஸோ அதையுமே அடுத்ததாக போயிட்டு பார்ப்போம். ஸோ இந்த இந்த மாதிரியான அமைப்பு அமைப்புகள் எல்லாம் இந்த எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய நாணயத்தாளில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது இங்கே உள்ள வரலாறுகளில் வந்துட்டு கணக்கு என்னன்னு சொல்கிற எங்கட பார்வையில் பார்க்க, Tamil மக்களின் பார்வையில் பார்க்க முன்னுக்கு பின் முரண் மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு குலக்கோட்டன் இருக்கார் தானே. குலக்கோட்டன் வந்து கந்தளாய் குளத்தை கட்டினவர். கிட்டத்தட்ட ட்ரிங்கோவில் இருந்துட்டு கொஞ்சம் தூரம் வரைக்கும் கந்தளாய் என்ற ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல இருக்கிற அந்த குளத்தை வந்து கட்டினவர். ஸோ அந்த மன்னனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கள மொழியில் வேறு பேர். ஸோ அதே மாதிரி இந்த அனுராதபுரம் புலனறுவ காலங்கள்லேயும் ஒரு மன்னனுக்கு ரெண்டு பேர் மூன்று பேர் எல்லாமே இருந்திருக்கு. ஸோ அதுகளாலேயும் கொஞ்சம் இந்த வரலாற்று திரிவுகள் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு இந்த டீட்டெயிலாக கதைக்க விருப்பம் இல்லை ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக, இந்த ஒரு வரலாறை வந்து புள்ளியாக சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ அதால் இந்த இடங்களை அப்படியே காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதை தாண்டி இந்த இடங்களில் பார்க்குறதுக்கு ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான் இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டு நாங்கள் இன்றைக்கு இங்கே தான் தங்க போகிறோம். தங்கிட்டு நாளைக்கு அடுத்த இடத்துக்கு பயணம் செய்வோம். சோட்ஸோட இங்கே வேறு அனுமதி இல்லை. என்ன சாரங்கட்டி அனுப்பிட்டாங்களா?
இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சுற்றுப்பயணியாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு சுற்றுப்பயணியாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலுமே அரைகுறையான உடுப்புகளோட வேற விட மாட்டோம். சும்மா எங்கட சமயத்துலேயுமே அதே மாதிரி தானே. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்னு சொன்னால் உள்ளுக்கு விட மாட்டினோம். ஸோ அதால் இந்த மாதிரி தான் நாங்கள் போய் ஆக வேணும். எங்களோட வந்தாக்களுக்கு ஜெரினுக்கும் மற்றது புவனேஸ்வரனா இந்த விஆருக்கு வரையில இந்த ஹிஸ்ட்ரி சம்மந்தமான விஷயம் சொல்ல எல்லாருக்குமே போர் அடித்து போயிட்டு எங்களோட வந்தாக்கள் உட்பட வீடியோ எடுக்கிற எனக்கும் எனக்கும் அவ்வளோ ஹிஸ்ட்ரி இதுகளில் அவ்வளோ டீப்பாக போக விருப்பம் இல்லை. கஷ்டம் மாதிரி என்னென்னு சொல்கிற பிடிக்காத மாதிரி எனக்கு வந்துட்டு அந்த இடங்கள்ல தகவல்களை உங்களுக்கு சொல்லணுமென்ற ஆசை இருந்தாலும் ஆக டீப்பாக போய் ஹிஸ்ட்ரி கதைக்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோ பெரிய இதுவும் இல்லை. இதில் யானை பொய்கைன்னு சொல்லி போட்டிருக்கு. இலங்கையில் இப்படி முக்கியமான இடங்களுக்கு போனோம்னு சொன்னால் இப்படி வந்து டிரெக்ஷன் போட்டிருப்பேன். இப்போ பொலனறுவையிலையும் இதே மாதிரி இருக்குது. பொலனறுவையில் போனோம்னு சொன்னால் எக்கச்சக்கமான சிவாலயங்கள் இருக்குது. சிவன் கோயில்கள் எல்லாம் அங்கே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்துட்டு அனுராதபுரத்தை கைப்பற்றினவ Tamil மன்னர்கள், சோழர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த இடங்களை கைப்பற்றின பிறகு, முக்கியமாக சோழர்களை தான் சொல்ல வேணும். சோழர்கள் வந்துட்டு இந்த இடத்த அடித்து பிடிச்ச பிறகு இங்கே இருந்துட்டு தலைநகரத்தை இப்போ அனுராதபுரத்துலேருந்து பொலனறுவைக்கு மாற்றினவ. மாற்றின பிறகு அதான் அங்கே வந்துட்டு ரெண்டாவது தலைநகரமாக இருந்தது. ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் போய்க்கல பார்ப்போம். அங்கே வந்து எக்கச்சக்கமான சிவன் கோயில்கள் இருக்குது. ஸோ அங்கே தான் முதலாம் சிவாலயம், ரெண்டாம் சிவாலயம்னு சொல்லி சிவன் கோயில்கள் இருக்குது. இங்கே சிவாலயங்கள் குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த இடத்த வந்துட்டு எல்லாளன் மன்னன் ஆண்டிருக்கார். இடைக்கு ஒன்று ரெண்டு மன்னர்கள் வேறு ஆண்டிருக்கலாம். ஸோ அதுதான் ரீசன். ஓகே, இனி அடுத்த இடத்துக்கு அப்படியே பயணம் செய்வோம். பாருங்க, ஒரு டூரிஸ்ட் ஹையஸ்ட் வேன் போகுது. இதை நாங்கள் நேற்று பார்த்துருந்தோம். நாங்கள் மூன்று கோடியே ஐந்து லட்சம். எப்பா புதுசாக வந்த ஹையஸ். ருக்மல் மோட்டர்ஸுக்கு வந்து நாங்கள் அந்த ஸ்டார்டர் மோட்டர் அந்த நட்டு கலர் பிரச்சனைக்கு. ஸோ அது இங்கே வந்துட்டு ஃபுல்லாக புக்கிங்காக இன்றைக்கு இங்கே செய்யலாது, வேறு கராஜ் தான் பார்க்க வேணும். ஓகே, இப்போ டவுனுக்குள்ளே வேறொரு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். கணக்கு கடைகள் பார்த்து நாங்கள் சில கடைகள் வந்து டயர் கடை அப்படி இப்படின்ட்டு இருந்தது. ஸோ இங்கே தான் மோட்டர் கடை. இந்த மோட்டர் கடையெல்லாம் வந்து நிற்கிறோம். உள்ளே பார்க்குறார் அந்த நட்டும் வந்துட்டு பக்கத்துலேயே வாங்கலாம். ஸோ அதில் கலட்டினா பிறகு அந்த நட்டுண்ட சைஸ் சொன்ன உடனே நாங்கள் போய் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு சின்ன ஒரு மோட்டர் திருத்துற கடை தான் இது. ஃபுல்லாகவே மோட்டர்ஸ் இந்த பார்ட்ஸ் தான் இருக்குது இதில் பாருங்கள் ஃபுல்லாக. ஓகே, இப்போ அந்த ஸ்ப்ரிங் நட்டோ அது இருக்குது தானே, அதை வாங்கிட்டு வந்துட்டு பூட்டி கொண்டிருக்கணும். பூட்டி முடிய இதுலேருந்து வெளிக்கிடலாம்.
அந்த மாதிரி சரி. ஓகே, எல்லாமே பூட்டியாச்சு. இந்த நட்டு தான் மாற்றினது.
ඔලේ බයි කරානේ. ආයි ගලවන්න හොඳ නෑ.
ஓகே ஓகே, இனி இந்த ஸ்டார்டர் மோட்டர் வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாது. இந்த இதை ரெண்டு நட்டையும் வாங்கி அதை எடுத்து வைடே உள்ள வை. அப்புறம் டவுனுக்குள்ளே வந்துட்டோம். அப்படியே டவுனையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளிக்கிடுவோம். இதில் சாப்பாடு கடை வந்துட்டு போகாமல் நாங்கள் நார்மலாகவே இந்த குடைக்கு கீழே வச்சு விற்பினோம் தானே, அந்த கடை ஒன்றில் வந்திருக்கிறோம். ஸோ இதில் வந்துட்டு சிக்கனும் இருக்குது, ஃபிஷ்ஷும் இருக்குது. ஃபிஷ் தான் கூட இருக்குது. ஸோ சிக்கனும் ஃபிஷ்ஷும் சேர்த்து வாங்குகிறோம். மத்தியானம் வாங்கிட்டு வந்த சாப்பாடை நாங்கள் வளமையாக இருப்போம் தானே, அந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் இன்றைக்கி இப்போ இரவுக்கும் இந்த இடத்துல நிற்க போகிறோம். ஸோ அந்த இடத்துல குளம். ஸோ இதில் தான் குளிக்கிற நாங்கள் எல்லாமே இந்த இடம்தான்.
இங்கால பெரிய கடலே
ஸோ இதில் இறைச்சியும் மீனும்.
இறைச்சியில பாதி பதினஞ்சாயிரம் தருது.